கார்த்திக், யூரின் எப்போ பாஸ் பண்ணாலும் ஹீட்டாகவே இருக்குது டாக்டர், சொல்யூஷன் ப்ளீஸ். அல்சர் இருந்தால் அப்படி இருக்குமா? அல்சர் இருந்தாலும் சம்டைம் யூரின் ஹீட்டாக போகலாம், பட் அது மட்டுமே ரீசன் சொல்ல முடியாது. உங்களோட உடல் வெப்பம் அதிகமாக இருக்குது, குறிப்பாக மூலாதார வெப்பம் அதிகமாக இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கலாம். அதுக்கு அது ஆல்ரெடி இந்த மாதிரி யூரின் ஹீட்டாக எரிச்சலாக போகிறதுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு அதெல்லாம் ஒரு அருமையான சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சலை போக்கக்கூடிய பொருட்கள். லோக்கலில் இருக்கிற இயற்கை மருத்துவரை பாருங்கள், அவங்ககிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு நான் கேள்விப்பட்டேன் சொன்னாங்க, அது ரிலேட்டடாக மருந்து கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க சஜஸ்ட் பண்ணுற மருந்துகளை எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு 6 முதல் 8 டைம் யூரின் போகிற அளவுக்கு தண்ணி குடிக்கணும். தண்ணியோட அளவு கம்மியாச்சுன்னா யூரின் ஹீட்டாக தான் செய்யும். அதேமாதிரி உணவுகளில் ரொம்ப அதீதமான காரம், அதீதமான நான்வெஜ்ஜோ அல்லது ஃபாஸ்ட் ஃபுட்லாம் எடுப்பீங்கன்னா தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த உடம்போட வெப்பத்தை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ், பிராணாயாமா அப்படிங்கிற ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்கள். நாடி சுத்தி பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களோட பாடி வெப்பத்தை கம்மி பண்ணும்.